jothidam என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் jothidam பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். ஜோதிட சாஸ்திரத்துல guru bagavan ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா மூன்று முறை பெயர்ச்சி ஆகிறார். இதை வந்து அதிசார பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றோங்க. guru bagavan இயல்பை விட வேகமா ராசிகளை கடந்து போறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மே பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து பெயர்ச்சி ஆயிட்டார், அப்படிதானங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சி ஆகிறாருங்க. பின்னர் மீண்டும் மிதுன ராசிக்கே திரும்பிடுவார். சரிங்களா? ஜோதிடத்துல நவ கிரகங்கள்ல மிகவும் மென்மையானவர் மற்றும் செல்வாக்கு மிக்க கிரகமாக குரு பார்க்கப்படுறார். இவர் ஒருவருக்கு ஞானத்தையும் நிதி நன்மை சந்தான யோகத்தையும் தரக்கூடிய வல்லமை இருக்குதுங்க. மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டு. நவ கிரகங்கள்ல முழுமையான சுப கிரகமாக திகழ்பவர் guru bagavan. இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் தருவாருங்க. எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவின் பார்வைக்கும் உண்டு. ஒரு ஜாதகத்துல எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கெடு பலன்கள் குறைந்து நட்பலன்கள் மிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்துல குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் அப்படிங்கிறதுனால இவரை புத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதின்னு சொல்றதுனால இவரை தனக்காரகன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நவ கிரகங்கள்ல ஒருவராக இருக்கும் guru bagavan பிரகஸ்பதி, அப்படின்னு சொல்றாங்க. நான்கு வேதங்கள், அறுபத்தி நாலு கலைகள் ஆகியவற்றை அறிந்தவராகவும் தேவர்களின் குருவாகவும் போற்றப்படுறாருங்க. சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து நவகிரக அந்தஸ்து பெற்றதால் குரு பகவானை ராஜ கிரகம் என்றும் சொல்வதுண்டு. ஒருவரின் வாழ்வில் மங்கள காரியங்கள் நடைபெற வேண்டும், கல்வியில சிறந்து விளங்க வேண்டும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னா ஜாதகத்துல குரு வந்து பலம் பெற்று இருக்கணுங்க, நல்ல நிலையில இருக்கணும். சரிங்களா? குரு பகவானின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமைகள்ல முழு பக்தியுடன் வழிபட்டால் குருவருள் மட்டுமல்லாம திருவருளும் கிடைக்கும். குருவின் அருளை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை மட்டுமின்றி மகா விஷ்ணுவையும் வழிபாடு செய்ய வேண்டும்ங்க. சரிங்களா? இதெல்லாம் பண்ணீங்கனாவே குரு வந்து உங்களுக்கு சூப்பரா பலன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்கு guru adhisara peyarchi எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஓகேங்களா? மேஷ ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ashwini, bharani, karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேஷராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் மேஷராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துச்சுக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மேஷ ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேஷராசிக்காரங்க.
வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேஷ ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தங்களுடைய வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் சாமி இந்த நிலைமை அப்படின்னு தான் நிறைய மேஷராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மேஷராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை தேடி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மூலமாக எல்லாமே நல்லதா நடக்க போகுது. ஓகேங்களா? ஆனா ஏழரை சனி வேற வந்து நடந்துட்டு இருக்கு. உங்க எங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு சாமி, எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்படியே மோசமாவே போயிருவோமோ அப்படின்னு ஒரு பயத்தோட இருப்பீங்க. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, guru bagavan பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாளா வந்து மைனஸா தான் செயல்பட்டு இருந்தார். ஆனா இந்த அதிசார பயிற்சி மூலமா உங்களுக்கு முழுவதுமே ஆப்போசிட்ல, அதாவது பிளஸ் ஆக செயல்பட போறார். அதாவது எத்தனை நாளுக்கு அப்படின்னா ஒரு மூன்று மாதங்களுக்குங்க. சரிங்களா? இதனால நல்ல வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மேஷராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கு. இதன் மூலமாகவும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரம், குடும்பத்துல நல்ல ஒரு நிலைமை எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க விரைவில் வந்து அடைய போறீங்க. இதற்கு கண்டிப்பா உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும், அதாவது குரு பெயர்ச்சினா குருவுடைய அதிசார பெயர்ச்சி மூலமாகவும் நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இத்தனை நாட்களாம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து இந்த மேஷ ராசிக்கு மட்டும் கிடைக்காம இருந்தது ஏங்களா. ஆனா மீதி இருக்க எல்லா ராசிக்குமே இதனுடைய பலன்களானது கிடைச்சிருச்சு. ஏன் இத்தனை நாட்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருந்ததுங்க. இதன் மூலமா வந்து குரு பெயர்ச்சியோட பலன் வந்து கிடைக்காம இருந்தது. ஆனா இப்ப வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாகவும் குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி மூலமாகவும் சுக்கிர பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு வந்து பலன்கள்ங்கிறது முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமா பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்துல நிறைய பொருளாதாரத்துல கஷ்டசாமி, பிஸ்னஸ்ல போட்டா எல்லாமே லாஸ் ஆகுது, சம்பளம் வர மாட்டேங்குது, சம்பளம் அப்படியே நிக்குது, ப்ரொமோஷன் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இது அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வேற வழியே இல்லை, குடும்பத்துக்காக அந்த வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கேன் சாமி, வாய்தா மேல வாய்தா போயிட்டு இருக்கு, பத்து வருஷமா போகுது, இருபது வருஷமா போகுது, முப்பது வருஷமா போகுது, கேஸ் முடிஞ்ச பாடே இல்லை சாமி, போயிட்டே இருக்கு, இதுக்கு எப்பதான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் புலம்பிட்டு இருக்கீங்க. வக்கீல்களுக்கு லட்ச லட்சமா ஃபீஸா கொட்டி எங்க வாழ்க்கையே போச்சு அப்படின்னு நிறைய நபர்கள் புலம்புறீங்க. கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுதுங்க. சரிங்களா? குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமா இருக்கும். பெரியோருடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல மேஷராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமா சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா அதிகமா கஷ்டப்பட்டது ஆண்கள் தான். ஏன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஏன்னா ஆண்களுடைய வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மேஷ ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா, இல்ல ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா, இல்ல அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம கேரக்டர் தப்பா பேசிடுவாங்களா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பயந்துட்டு இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிய மேஷராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல்ல அதிகமான தோல்விகளை சந்திச்ச ராசியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மேஷ ராசிக்காரங்க தான். நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமா பெரிய அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். ஆனா இப்ப வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோர் வந்து உங்களுடைய காதலுக்கு உறுதியா இருந்து உறுதுணையா இருந்து திருமணம் செய்து வைப்பாங்க. ஆனா கடந்த காலகட்டங்களில் பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையா இருந்திருப்பாங்க. வேற கேஸ்டா இருக்குது, நல்ல வசதி இல்லை, நல்ல வேலை இல்லை, ஏதோ ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஆனா இனி நீங்க வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் மேஷராசிக்காரங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. நீங்க போய் ஒரு மேஷராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க, அஞ்சு லட்சம் இருக்குதுங்க, பத்து லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. கடன் இல்லாத மேஷராசிக்காரங்களை நீங்க பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நூறு நபர்கள் மேஷராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அதுல தொண்ணூத்தஞ்சு நபர்களுக்கு கடன் இருக்கும். ஒரு ஐந்து நபர்கள் மட்டும்தான் கடன் இல்லாம இருப்பாங்க. கடன் இல்லாத மேஷராசிக்காரங்களை பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
கடந்த காலகட்டங்களில் மிகவும் மோசமான பொருளாதார நிலையில் இருந்தவங்க தான் நீங்க. கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு அசுர வளர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில விரைவில் வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்கள் நண்பர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய குடும்ப உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு மூலமா அது வந்து வரப்போகுதுங்க. குடும்ப உறவுகள் மூலமாக சண்டை சச்சரவு வரப்போகுது. உடனடியாக அவர்களிடமிருந்து நீங்க விலகி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒண்ணு நீங்க அவங்கள விட்டு விலகிடணும், இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு விலகிடணும். இதுதான் வரக்கூடிய நாட்கள்ல ஒரே தீர்வுங்க. அடுத்து உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாங்க. விரும்பிய பணி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களிடம் பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மனதில் புதிய தெளிவு பிறக்கும். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவாங்க. அலுவலக பயிற்சிகளில் தேர்ச்சி அடைவீர்கள். அடுத்ததா வியாபாரிகளுக்குங்க சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. போட்டியாளர்கள் விலகி போவாங்க. கூட்டாளிகள் வந்து உங்க கூட வந்து இப்ப சேர்ந்து பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பிரச்சனையாவே போயிருந்திருக்கும், பிரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இனி வந்து அந்த நிலை மாறுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த கடன் கிடைத்து நீர்வரத்து உயரும். புதிய குத்தகைகள் எடுப்பீர்கள். பால் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல வருமானத்தை காண்பீங்க. வழக்குகள் சுமூகமாக முடியும். அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியில ஆதரவை பெறுவீங்க. ஆனாலும் தொண்டர்கள் சற்று உங்களுக்கு வந்து இடைஞ்சலாதான் இருப்பாங்க. சமுதாயத்திற்கு பயன்படுற மாதிரி நீங்க வந்து மக் தொண்டர்களுக்கு வந்து எல்லாமே நீங்க பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தீங்கன்னா நீங்க வந்து செல்வாக்கை வந்து பெறுவீங்க. அடுத்து கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக முடிவடையும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை சரியாக வெளிப்படுத்துவீங்க. பொருளாதார வசதிகள் உயரும். அடுத்ததா மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் ஏற்படுங்க. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய ஆசிரியர்களும் உங்களுக்கு உதவிகரமாய் இருப்பாங்க. அதனால படிச்சு நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்துக்கு சென்று வாங்க. உங்க அங்க வந்து மஞ்சள் வஸ்திரம் வந்து சாமிக்கு வந்து கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பு கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.